எப்படி இறைவன் என்னவனாகவில்லை, நான் என்னை அவனிடம் சமர்ப்பித்து விட்டேன், நான் அவனவன் ஆயிட்டேன். இப்ப பிரச்சனை என்னன்னா எங்க போய் சிக்கிக்கிறதுங்கிறது தான் பிரச்சனை. எங்க போய் சிக்கிக்கிறதுன்னு தெரியாம எல்லா இடத்துலையும் போய் போய் சிக்கிக்கிறீங்க. அப்புறம் வெளியில வர்றதுக்கு யோசிக்கிறீங்க. அப்புறம் ஞானி பிருந்தாவனரோட வீடியோவை பார்த்துவிட்டு ஐயோ இத்தனை நாள் நம்ம போய் இப்படி போய் ஏமாந்துட்டோமே, வாசி யோகன்னு போய் ஏமாந்துட்டோமே, உடம்புல 9 காத்து 10 காத்த ஓட விடுறதான் வாசி யோகன்ட்டாரு. நான் ஓப்பனாக தானே சொல்றேன், நான் ஒன்றும் மறைச்சலாம் பேசல. அதுலேயும் ஒரு சிக்கனை பிடித்தல் சித்தர்கள் சொல்றாங்க. உச்சிக்கு நேரே உள்நாக்கு மேல் நித்தம் வைத்த விளக்கும் எரியுதடி, அச்சுள்ள விளக்கு வாழையடி அணையாமல் எரியுது ஞான பெண்ணே. தெரியுது போக வழியும் இல்லை, பாதை சிக்குது சிக்குது ஞான பெண்ணே. ஒரு சித்தர் பாடுறார். எங்க இருக்கு ஜோதி தத்துவம்? உச்சிக்கு நேரா உள்நாக்குக்கு மேல டைரக்டா இங்க ஜோதி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுல தண்ணீர் இல்லை, அமிர்தம் இல்லை, எதுவும் இல்லை, ஆனா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு ஒரு ஜோதி. வள்ளலார் அற்புதம் வருவார். சிவ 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 ஜோதி, சிவ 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 ஜோதி, சிற்பரமாம் பரம் ஜோதி, பல சித்தெல்லாம் செய்ய அருளிய ஜோதி. எப்படி நீ ஒவ்வொரு சித்துக்காகவும் போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்காதீங்க. ஒவ்வொரு சித்திகளுக்காகவும் ஒரு சித்துக்காகவும் ஒரு குருன்னு போய் அவருக்கு நீங்கள் நாட்களை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு ஒரு மந்திரத்தை கற்றுக்கிறேன், ஒரு தந்திரத்தை கற்றுக்கிறேன், ஒரு யந்திரத்தை பூஜை பண்ணுறேன்னு போய் நிற்காத. அந்த ஈசன் எப்படி இருக்கானா, அந்த சிவன் எப்படி இருக்கான்? சிவ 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 ஜோதி, ஜோதி தத்துவமாக இருக்கு. அது எல்லா சித்தையும் செய்ய வைக்கும். இந்த இடத்துல இருக்கிற அந்த ஜோதியை நீங்க பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு யாருமே செய்வனை பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு கண் திருஷ்டி வராது, ஏவல் பில்லி சூனியம் பண்ண முடியாது, உங்களை யாருமே பண்ண முடியாது. இப்போ நான்லாம் சொல்கிறேன், என் டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்கேன், என் place of birth, time of birth, N astrology, N photo எல்லாத்தையும் எடுத்துக்குங்க. தாராளமாக போய் மலையாள மாந்திரிகவாதியோ இல்லை பெரிய யார் மாந்திரிகத்தில் பெரிய ஆளாக அங்கே போங்க, எனக்கு மாரணம் செய்ய சொல்லுங்கள். நான் ஓப்பன் சேலஞ்சுங்க யூடியூப்லேயும் கொடுத்துட்டேன் என் டேட் ஆஃப் பர்த் எல்லாத்தையும். நான் மறைச்செல்லாம் பேசல. முடியாது. ஏன் முடியாது?
இந்த ஜோதியை பார்த்தவனால பண்ணவே முடியாது. ஏன்? வாழைன்னா என்ன? பல பேருக்கு இது வேற ஒரு சந்தேகம். வாழைன்னு ஒரு சின்ன பிள்ளையோட போட்டோவை வீட்டில் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க சித்தர்கள் வழிபாடு. அது வாழை அல்ல. உச்சிக்கு நேரே உள்நாக்கு மேலித்தம் வைத்த விளக்கு எரியுதடி, அச்சுள்ள விளக்கு வாழையடி. வாழைங்கிறது ஜோதிக்கு பேரு, வாழைன்னு பேரு. வாழையை பூஜைக்க சித்தனாவனா எப்ப சித்தனாக முடியும்? எப்ப சித்தனாக முடியும்? இந்த ஜோதி உங்களுக்குள்ளார இங்க இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜோதியை நீங்க பூஜிக்க தெரிந்தால் நீங்க சித்தனாகலாம். வெளியில ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு விட்டு, ஒரு அகல் விளக்கை ஏற்றி வச்சுவிட்டு நான் அணையா விளக்கு வச்சிருக்கேன்னு அந்த தீபத்தை பார்த்தீங்கன்னா நீங்க சித்தனாக முடியாது. கண்ணாடி தான் சீக்கிரம் போடணும். அந்த நெருப்பை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்ணில் வந்து என்ன ஆகிடும்? பிரச்சனை வந்துடும். அதுக்கப்புறம் கண்ணாடி போடுற மாதிரி போயிடும். இந்த கண் பயிற்சி தீப பயிற்சிலாம் பண்ணீங்கன்னா என்ன பண்ணுங்க? விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், பசு நெய், இது மூணுத்தையும் சம எடை கலந்து அந்த தீபம் போட்டு தாமரத்தண்டில் திரி விற்பாங்க நாட்டு மருந்து கடையில். தாமரத்தண்டு திரின்னு பேர். இந்த தாமரத்தண்டு திரியை போட்டு ஒரு எத்தனை அடினா ஒரு 8 அடி டிஸ்டன்ஸ் வச்சு, 8 அடி டிஸ்டன்ஸ் வச்சு அந்த தீபத்தை வச்சு வேணால் பயிற்சி பண்ணுங்க. அதெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு. பட் சப்போஸ் யாராச்சும் தீபம் வச்சு பயிற்சி பண்ணுறீங்கன்னா இப்படி பண்ணீங்கன்னா இந்த கண்ணு வந்து பிரச்சனை வராது. வெறும் நல்லெண்ணெயை ஊற்றி சாதாரணமாக கண் பயிற்சி பண்ணுறேன்னா அந்த கண்ணு குருடாயிடும். அப்புறம் பாடிட்டு போக வேண்டியதான், கண்ணிருந்தும் குருடாய் இருந்தனே அப்படின்னு பாட்டு பாட்டு போக வேண்டியதான். ஞானம் எல்லாமே ஞானம். இந்த தத்துவங்கள்லாம் யாருமே சொல்லிக் கொடுக்க மாட்டுறாங்க. இது ஒரு பயிற்சினா இதெல்லாம் முழுமையாக இப்படி தான் இருக்கணும், இத்தனை அடி டிஸ்டன்ஸ் இருக்கணும். அதுக்கு பின்னால் பக்கம் வந்து ஒயிட் கலரில் ஏதாச்சும் நல்லா வேஷ்டியாச்சும் போட்டுக்கணும், ஒயிட் பேப்பராச்சும் வச்சுக்கணும். வேற கலர் பின்னால் இருந்துச்சுன்னு வச்சுங்க, வேற ஒரு பிளாக் கலரோ இல்லை ரெட் கலரு ஒரு வீட்டில் சுண்ணாம்பு அடிச்சிருக்கீங்க, சிவப்பு கலரில் பெயிண்ட் அடிச்சுட்டு இந்த தீபத்தை அப்படி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். கண்ணில் பிரச்சனை வரும், உடம்பு ரீதியாக பிரச்சனை வரும். ஆன்மீகத்தில் எதை ஒன்று பண்ணாலுமே ஒரு புரிதல் வரணும். ஒரு உண்மையான ஒரு குரு தொட்டு காட்டி உங்களை கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு போனால் ஒழிய போகாதீங்க. அதுவே உங்கள் வாழ்க்கையில் சங்கடத்தை ஏற்படுத்துது. நம்மளோட அறியாமையும் நம்மளோட புரிதலும் எங்கே தப்பாகுதோ அங்கே நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயமும் தவறாக போயிடுது. கண் பயிற்சின்னு சாதாரணமாக ஒரு புக்கில் போட்டிருக்கு, சாதாரணமாக போட்டிருப்பாங்க, பண்ணாதீங்க, பிரச்சனை ஆகிடும். சில மந்திரங்கள் தெரியணும் கண் பயிற்சிக்கு, அப்போ தான் உடம்பு கூலிங் ஆகும். அந்த மந்திரத்தை நினச்சிக்கிட்டே நீங்கள் கண் பயிற்சி பண்ணீங்கன்னா தான் அந்த தீபத்தோட அந்த நெருப்போட ஹீட் வந்து கண்ணில் தாக்காது. இல்லைன்னா ஹீட் வந்து கண்ணில் தாக்கிடும். வாசி யோகத்தை பற்றி அற்புதமாக சொல்லிக்கிட்டு இருந்தேன் உங்களுக்கு. ஒரு பாட்டு கூட சொன்னேன், எண்ணிரண்டு 16 வயது அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது அப்படின்னு ஒரு பாட்டு சொன்னதுதான் வாசி யோகத்தோட ஒரு ஹையஸ்ட் சப்ஜெக்ட் அப்படின்னு.
வாசி யோகத்தோட உச்சநிலை என்னன்னா 8 2ன்னு பேரு. இந்த 8 2ஐயும் எனக்கு கற்பித்து எட்டாத நிலையில என்னை இருக்க வச்சவன் இறைவன் தான், என்னுடைய குருமகனாகவே இறைவன் வந்தான்னு வள்ளல் பிரான் வந்து ஒரு பதிவு கொடுக்கிறார். 8ஐயும் 2ஐயும் கற்பிப்பவன் ஒரு அரை குருங்கன்னு அகத்தியர் சொல்றார். அது ரெண்டுத்தையும் சொல்லி கொடுத்தாதான் அரை குரு அப்படின்னு அகத்தியர் சொல்றார். இதுல சொல்றாரு எண்ணி 2 16 வயது. நல்லா புரிஞ்சுங்க அந்த பாட்டை. 8 2 16 வயசு. இந்த வாசி யோகத்தோட உச்சநிலை சீக்கிரட்ல பிராணன் உடம்புல நிறுத்தக்கூடிய தத்துவம் என்னன்னா, இந்த பிராணன் ரெண்டு விதத்துல இருக்கு. பிராணன் வந்து ரெண்டு விதமா இருக்கு, சிவமாகவும் சக்தியாகவும் இருக்கு பிராணன். அதனால்தான் நான் ஆரம்பத்துல உங்களுக்கு சொல்லும் போதே பரசிவம் பராசக்தியிலிருந்து தான் இந்த உலகமே வந்துச்சு அப்படின்னு சொல்றோம். இந்த தேகம் அப்படிதான் இருக்கு. இந்த பரசிவம் பராசக்தி இங்க உள்ளார இருக்கு. இதுக்கு பேர் தான் 8 2ன்னு பேர், அகரம் உகரம்னு பேர். 8ன்னு சொல்லக்கூடிய பராசக்திய பிராணனை ஒரு நிலையில நிறுத்தி 2ன்னு சொல்லக்கூடிய சிவத்தை அதுல சேர்த்துட்டோம்னா என்ன நடக்கும்னா, கரகர கரகரன்னு இந்த சிரசுல இருக்கக்கூடிய கபாலம் உருகி அமிர்தம் இறங்க ஆரம்பிச்சிடும் உடம்புல. அப்படி அந்த அமிர்தம் இறங்குனா இந்த தேகம் சட்டையெல்லாம் கயின்று 16 வயது பாலனாவான். இதை தான் சீக்கிரட்டா சிவவாக்கியர்லாம் உருதரித்த நாடியில் ஒடுங்கி நிற்கும் வாயுவினை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்துவிடும் அருதரித்த நாதர்வாதம் அம்மை பாதம் உண்மை என்னர். எப்படி பாலனாகலாம்? பாலன்னா 16 வயது தக்க மதிப்பு தக்கனுக்கு பேர் பாலகன்னு பேரு. அப்ப அந்த எண்ணிரண்டு 16 வயது இந்த பாட்டுல வருது. அந்த 8ஐயும் 2ஐயும் எப்படி இந்த தேகத்துல நிலை நிறுத்துறது? 8 பிராணனையும் 8ன்னு சொல்லக்கூடிய பிராணாசக்தியும் 2ன்னு சொல்லக்கூடிய சிவ பிராணா சக்தியும் ரெண்டும் உங்க உடம்புல தான் இருக்கு. வெளியிலலாம் இல்லை, வெளியிலாம் தேடிலாம் ஓட வேணாம், உங்க தேகத்துக்குள்ளார இருக்கு. இந்த உங்க தேகத்துக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ரெண்டு நிலையை நிறுத்திட்டீங்கன்னா சிவசக்தி சங்கமம்னு பேர் இருக்கு, அர்த்தநாரீஸ்வரர்னு பேர். இந்த அர்த்தநாரீஸ்வரர் தத்துவம் சக்தி நிலையில உங்க உடம்புல இருந்தா அமிர்தம் இறங்கும். அமிர்தம் இறங்குனா உங்களுக்கு அன்ன ஆகாரம், வெளியிலேருந்து எந்த ஃபுட்டும் தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக அந்த தேகம் பாலனாகிடலாம். இதைத்தான் சொல்றாரு. எண்ணிரண்டு 16 வயது அவள் கண்ணிலே ஆடுகின்ற காதல். இந்த கண்ணுல தான் ரகசியம் இருக்கு. எந்த கண்ணில் இருக்கு, எது அமிர்தமாக மாறும், எந்த கண்ணில் இருக்குன்னு சொல்றாரு. இந்த மனதை எங்க செலுத்தணும், எந்த எப்படி பண்ணணும்னு அந்த பாட்டுல சொல்றாரு பாருங்க. அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. இந்த மனம் வந்து எப்படி ஆடுதான். அதுல கண்ணுன்னு சொன்னது இந்த கண்ணை எடுத்துக்காங்க, இது ஊனக்கண்ணு பேரு. இது வந்து ஊனக்கண், வெளியில இருக்க லோகத்தை பார்க்கறதுக்காக கொடுக்கப்பட்ட கண்.
ஞானக்கண்கள் உள்ளது, 3 ஞானக்கண்கள் உள்ளது உங்களுக்கு. முக்கண்ணன்னு அதுதான் சிவபெருமானுக்கு பேரு. உங்களோட பிட்யூட்ரி கிளாண்டும் ஃபீனியல் கிளாண்டும் 2 கண்ணு. இன்னொரு கண்ணு வந்து வெளிப்படையா இல்லை கிளாண்டா சொல்ற அளவுக்கு. இந்த 2 கிளாண்டும் 8ஐயும் 2ஐயும் இந்த 2 கிளாண்டுலையும் கூட்டணும்னா இந்த கிளாண்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா, இந்த பிடரி கண்ணும் நெற்றி கண்ணும் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா, அறிவியல் ரீதியாக பிட்யூட்ரி கிளாண்டும் ஃபீனியல் கிளாண்டும் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா அமிர்தம் கீழிறங்கும், மேலிருந்து ஓட்டெல்லாம் கீழிறங்கும், அடைப்பெல்லாம் சரியாகும். இந்த அடைப்பு சரியாகிறதுக்கு எண்ணற்ற மார்க்கங்கள் இந்த தேகத்தில் வரையறுக்கப்பட்டிருக்கு. படிப்படியாக நாங்கள் சொல்கின்ற முதல் நிலையில் ஒரு தியானத்தை இன்றைக்கு உங்களுக்கு சொல்லி தருவோம்.